அருட்பெரும் ஜோதி. அடிக்கடி விபத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க குருஜி, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சென்னையிலேருந்து ஒருத்தங்க பர்சனல் கன்சல்டிங்காக என்னை சென்னையில் சந்திச்சாங்க. அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொன்னேன். சொன்னதிலிருந்து அதை செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் அதற்கு அப்புறம் விபத்து என்கின்ற ஒன்று நடக்கவே இல்லை. வாகனம் சார்ந்து ரிப்பேர் செலவு கூட வரல அப்படின்னாங்க. அதே பரிகாரத்தை உங்களுக்கும் சொல்கிறேன், முழுசாக கேட்டு பயன்படுத்திக்கங்க. இந்த விபத்துகள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சனி கிரகங்கள் சார்ந்த வீக்னஸாக இருக்கிறவங்களுக்கு காலில் அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவானோட கால் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதனால நொண்டி நொண்டி தான் நடப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதோட கிரக பாதிப்பாக வரக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னா, யார் ஒருவருக்கு விபத்துகள் அடிக்கடி ஏற்படுதோ அவங்க சனி பகவான வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்குவாங்க. அது எந்த நாள்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை சனி பகவான் கோயிலுக்கு போய் அல்லது நவகிரகத்துல போய் சனிக்கு எள் தீபம் போட்டு 9 முறை நவகிரகங்களை சுத்தி வந்து அதற்கு அப்புறம் வந்து தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு உணவு தந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை சரியாகும். இது பரிகாரம் 1. பரிகாரம் 2, சனிக்கிழமை மற்றும் தேய்பிறை அஷ்டமி காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள 8 மண் அகல் விளக்குல நெய் தீபம் போடணும். நெய் தீபம் போட்டு மனமாற அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து அந்த தீபத்துக்கிட்ட பேசணும். எங்க குடும்பத்துல எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், எங்க குடும்பத்துல எதிர்மறையான எந்த விதமான நிகழ்வுகளும் வரக்கூடாது, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரக்கூடாது அப்படின்னு 8 தீபத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு பைரவரை மனதில் நினைச்சுக்கிட்டு ஒரு மந்திரம் சொல்லணும். எதுக்குங்க பைரவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானோட குரு பைரவர். அதனால பைரவருக்கு வழிபாடுகள் செஞ்சாவே, குருவை வழிபட்டாவே சிஷ்யன் நம்மளுக்கு தீமைகள் தரமாட்டார் என்கின்ற ஐதீகத்தின்படி அந்த 8 தீபங்களை பார்த்து நீங்க ஓம் காலகாலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற கால பைரவரின் மூல மந்திரத்தை நீங்க 108 முறை ஜபம் செஞ்சுட்டு காகத்திற்கு உணவு வைக்கணும். பைரவரின் சூட்சமமான நாய்க்கு உணவு போடணும். இதைய சனிக்கிழமை அன்றும் தேய்பிறை அஷ்டமி அன்றும் காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல விபத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது தவிர்ப்படும். நீங்க யாராவது வாகனங்களை வச்சிருக்கீங்க, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், வேன் ஓட்டிகிட்டு இருக்கோம், மினிடோர் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், குட்டி யானையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வாகன தொழில டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கிறோம், வாகன தொழிலில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வாகனத்துல தேவையில்லாத சிக்கல்கள் வராது, உங்களுக்கு வாகனம் சார்ந்த மெயின்டெனன்ஸ் செலவுகள் வராது, உங்களுக்கும் எந்த விதமான விபத்துகளும் ஏற்படாது. இந்த எளிய பரிகாரத்தை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும் நிச்சயமாக.
உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு ஆலோசகரை எப்போதுமே கூட வச்சுக்கோங்க. உங்களை நான் நல்வழிப்படுத்தி தருகிறேன். என்னை நீங்கள் சந்திக்கலாம், ஆன்லைன்லையும் சந்திக்கலாம், நேரடியாக சந்திக்கலாம். என்னை சந்திக்க நம்மளோட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இது போல பல சூட்சங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். ஜெய் காலபைரவா.